தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகே கோரம்பள்ளம் பேருந்து நிறுத்தம் பகுதியில் மனைவியை அரிவாளால் வெட்டிய கணவர் உள்ளிட்ட மூன்று பேரை புதுக்கோட்டை போலீசார் தேடி வருகின்றனர். தூத்துக்குடி புதுக்கோட்டை அருகே உள்ள அல்லிக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் குணா. இவரது மனைவி அமராவதி. இவர்கள் இருவருக்கும் இடையே குடும்ப தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு வீட்டிற்கு செல்வதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் அருகே உள்ள கோரம்பள்ளம் பேருந்து நிறுத்தத்திற்கு அமராவதி சென்று கொண்டிருந்தாராம். அப்போது அங்கு திடீரென வந்த அவரது கணவர் குணாவும் அவரது நண்பர்களும் சேர்ந்து அமராவதியை வழிமறித்து தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது குணா அவரது நண்பர்களுடன் மனைவியை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த அமராவதியை மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இதுகுறித்து புதுக்கோட்டை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.